இஞ்சி படுறவங்களுக்கு ஒரு சிக்கன் ரெசிபியை ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கனை கழுவி எடுத்துக்கோங்க மஞ்சள் போட்டு. அதுக்கு பிறகு சோளமா கொஞ்சம் அரிசிமா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதோட காஷ்மீரி மிளகாய் தூள் இருந்தால் கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, எனக்கு கொஞ்சம் காரம் விருப்பம், அப்போ நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தூக்கலாக போடுறேன். உங்களுக்கும் தேவைண்டா அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் இல்லாட்டி நீங்கள் நார்மல் மிளகாய் தூளும் பாவிக்கலாம். அதுக்கு பிறகு மிளகு கொஞ்சம் போடுங்க. கட்டாயம் உப்பு போட்டுருங்க, உப்பு போட மறந்துடாதீங்க. நான் உப்பு போட மறக்கலை. இதுக்கான ரீசன் என்னென்றால் நாங்கள் லேசியானாக்கள் தானே, மறந்துடுவோம். அதால் தான் ரிமைண்ட் பண்ணணும். அடுத்தது ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போடுங்க. இஷ்டமெண்டா போடுங்க, இல்லாட்டி இக்னோர் பண்ணுங்க, அது உங்களோட விருப்பம். அதுக்கு பிறகு கட்டாயம் தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணினீங்கன்னா நல்ல மேடா தயிர் கொஞ்சம் ஜூஸி ஆக்கும் எங்களோட சிக்கனை. அதையும் போடுங்க. நான் கொஞ்சம் தனியா தூளும் போட்டேன். நான் விருப்பமெண்டா போடுங்க. இதெல்லாம் சும்மா அடிஷ்னல் தான் ஃப்ளேவர்ஸுக்காக, கட்டாயம் போடணுமெண்டி இல்லை. இந்த பார்த்தீங்களா, நான் உப்புத்தூளை தூவிட்டேனா. ஏண்டா பேச்சுலர்ஸ் தானே, நாங்கள் உப்பு போட மறந்துட்டு தான் சமைப்போம் எப்போவுமே. மறக்காமல் சமைச்சதா சரித்திரமே இல்லை தானே. சரியா, டேபிள் ஸ்பூன் கேர்ட் இருந்தால் கேர்ட் கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள். கேர்ட் வந்து எங்களோட சுவையை தூக்கி கொடுக்கும். அதோட லெமனை கடைசியாக பிழிஞ்சு விடுங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் சில்லி சோஸ் இருந்தது என்கிட்ட, அப்போ சில்லி சோஸ் கொஞ்சம் விட்டேன் நான். டொமேட்டோ சோஸ் இருந்தால் நீங்கள் டொமேட்டோ சோஸ் யூஸ் பண்ணலாம். சோயா சோஸ் இருந்தாலும் சோயா சோஸை யூஸ் பண்ணலாம். அதோட ஒரு டீஸ்பூன் பட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணேன் நான். பட்டர் இருந்தால் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா இருக்குமென்று சொல்லி ஆட் பண்ணேன் நான். இதெல்லாம் ஆப்ஷனல் தான், நீங்கள் போடணுமெண்டு இல்லை. பேச்சுலர்ஸ் கட்டாயம் போடணுமெண்டு இல்லை. ஜஸ்ட் கேர்ட் கொஞ்சமும் காஷ்மீரி மிளகாய்த்தூளும் சால்ட்டும் போதும் உங்களுக்கு. சரி, அதுக்கு பிறகு நல்லா மேரினேட் பண்ணுறதுக்காக கையால் நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு எல்லா சிக்கன்லேயும் அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி படுற மாதிரியே பிசைஞ்சு பிசைஞ்சு விடணும். நல்லாவே விடணும். கையே யூஸ் பண்ணுங்கள், ஸ்பூன் யூஸ் பண்ணிடாதீங்க. நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் அந்த சிக்கனுக்குள்ளே இறங்கும். இல்லாட்டி சிக்கனை இடையிடையே அந்த கட் பண்ணி கட் பண்ணி விடுங்க. அப்போ அதுக்குள்ளேயும் நல்லா இறங்கும். அந்த பிசைஞ்சு விட்டுட்டு நீங்கள் என்ன செய்யணுமெண்டா ஒரு 1 ஹவருக்கிட்ட ஒரு ஊற விடணும். ஏண்டா மேரினேட் பண்ணினதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஊற விட்டால் தான் அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கும். எங்கட போட்ட ஸ்பைசஸ், இது தயிர், லெமன் எல்லாம் கூட்டு ஜூஸியாகும். கொஞ்சம் ரஃப்பாக இருக்காது எங்களோட சிக்கன். நல்லா ஜூஸியாக சாஃப்டாக வாரத்துக்கு பொரிஞ்சு வாரத்துக்கு தான் இதை நாங்கள் அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சிடணும். ரொம்பவுமே ஈஸியான ஒரு யம்மியான ரெசிபி ஒன்று. பிறகு என்ன செய்யணும், பொல பொலண்ட கொதிக்கிற எண்ணெயில் பொரித்து எடுத்தோடனே
ஃபைனல் டிஷ் இதான், பார்த்துக்கோங்க.